ரேராக தான் கிடைக்குமே இந்த பால் பெண்ணி. இப்போ இந்த மாதிரி பால் பெண்ணி அழகாக உடையாமல் இந்த மாதிரி வெளியில் எடுத்துக்கணும். அது கூட இந்த மாதிரி பால் கோவாவையும் சேர்த்துக்கணும். இந்த பால் கோவாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். துருவி வச்சு தேங்காவையும் சேர்த்துக்கணும். இப்போ இந்த மாதிரி காய்ச்சின பாலை இந்த மாதிரி ஆற வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதில் ஊற்றிக்கணும். இப்போ இதை 10 நிமிஷம் ஊற வச்சு சாப்பிட்டீங்க, கலந்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் நம்ம பால் பெண்ணி. டேஸ்டியாக இருக்குது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.